எல்லாம் வல்ல இறையர்கள் துணை இருக்கட்டும். இந்த பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் மேசம் ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முக்கியமான கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான் மற்றும் ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் அடுத்தடுத்து நடக்க போகிறது. இதுல திருக்கணித முறைப்படி மார்ச் மாச கடைசியிலேயே சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறப்போறார். பட் வாக்கிய முறைப்படி, அதாவது திருநள்ளாறு கோவில்ல செய்யக்கூடிய பூஜை முறைப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாசத்துல தான் சனி பெயர்ச்சி என்பது செயல்படும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல்ல இருந்தே சனி பெயர்ச்சி ஆன பலன்கள் உங்களுக்கு இம்பாக்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனுடைய முழுமையான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல இருந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி மூலமாக மேசம் ராசிக்கு ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இப்ப ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது பொதுவா மேக்சிமம் பெரும்பாலான நபர்களுக்கு மூன்று முறை வாழ்வில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது பிறந்த உடனே ஒரு இருபது வயசுக்குள்ள வரக்கூடிய ஒரு சனி பகவானுக்கு ஏழரை சனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி படிப்பு முடிஞ்சு வேலை, குடும்பம் இது மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்கக்கூடிய காலகட்டத்துல வரக்கூடிய ஏழரை சனியும் உண்டு. குடும்பம் நல்ல விதமா அமைஞ்சு குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம், இந்த மாதிரி காலகட்டத்துல வரக்கூடிய ஏழரை சனியும் உண்டு. இந்த மூன்று விதமான ஏழரை சனியும் ஒரே விதமான பலன்களை வந்து கொடுப்பது கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்துல ஆல்ரெடி மீனத்துல ராகு பகவான் இருக்க போகிறார். சோ சனி மற்றும் ராகு இந்த இரண்டு முக்கியமான மிகப்பெரிய ஒரு பகை கிரகங்களுடைய ஒரு தொடர்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்கள் வரைக்கும் நீடிக்க போகிறது. சோ இந்த காலகட்டத்துல உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, தொழில், வேலை இது தொடர்பான விஷயங்கள்ல முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும். அதாவது ஒரு பக்கம் பாசிட்டிவான விஷயங்களும் நடக்கும், இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்களுமே சேர்ந்தே நடக்கும். அதுலயும் குறிப்பா யாருடைய ஜாதகத்துல எல்லாம் சனி பகவான் ராகு பகவானுடைய சாரத்துல இருக்காரோ, யாருடைய ஜாதகத்துல எல்லாம் ராகு பகவான் சனி பகவானுடைய சாரத்துல இருக்காரோ, யாருடைய ஜாதகத்துல எல்லாம் சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கிறதோ, யாருடைய ஜாதகத்துல எல்லாம் சனி பகவானின் பார்வையில் ராகு இருக்கிறதோ, இவங்களுக்கெல்லாம் சனியும் ராகுவும் சேர்ந்து மீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது நாட்கள், அதாவது ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிச்சு மே மாசம் முடிகிற வரைக்கும்னு கூட கணக்கு வச்சுக்கோங்க. இந்த இரண்டு மாதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கடுமையான கடுமையான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். இன்கேஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி புத்தி ராகு அந்தரம் அல்லது ராகு புத்தி சனி அந்தரம் இந்த மாதிரியான காலகட்டமும் இருந்தது அப்படின்னா இதனுடைய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஏற்கனவே ஏழரை சனி ஆரம்பித்த காலகட்டத்துல உங்களுடைய ஜாதகத்துல சனி ராகு தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்புல கூடவே இந்த தசாபுத்தியும் சேர்ந்துச்சு அப்படின்னா மிக கடுமையான ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்கேஸ் இந்த அமைப்புகள் எதுவுமே உங்களுக்கு இல்லை, சனி ராகு தொடர்பு உங்க ஜாதகத்துல இல்லை, ராகு புத்தி சனி அந்தரம், சனி புத்தி ராகு அந்தரம், இந்த காம்போலையும் உங்களுக்கு தசா புத்தி அமைப்புல கனெக்ட் ஆகல அப்படின்னா ஏழரை சனியுடைய பாதிப்புங்கிறது மிக சுமாராகத்தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. இந்த காலகட்டத்துல என்னங்க பண்ணணும் அப்படின்னா மிக முக்கியமாக உங்களுடைய வேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கணும். ஸோ இப்போ ஏழரை சனினா எல்லாத்துக்கும் கெடுதலாக தான் பண்ணுமா சார்னா சர்வ நிச்சயமா கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஏழரை சனியானது உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்குமே தொடரப்போகிறது. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாதானா அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. சர்வ நிச்சயமா ஏழரை சனி காலகட்டத்துல மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் ஆனவங்க எக்கச்சக்கமான பேர் உண்டு. அவங்களுடைய லைஃப்ல உங்களுடைய டைம்ல எந்த டைம்ல ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட், ஏழரை சனி காலகட்டம் எல்லாரும் கஷ்டம் வரும்னு சொன்னாங்க, அதனால ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். அந்த காலகட்டத்துலதான் எனக்கு நல்ல விதமா கல்யாணம் நடந்துச்சு, நல்ல கணவன் நல்ல மனைவி கிடைச்சாங்க, நல்ல குழந்தைகள் பிறந்தாங்க, வீடு வாங்கினேன், சொத்து சேர்த்தேன், வண்டி வாகனங்கள் சேர்ந்துச்சுன்னு சொல்லி பெரிய லெவல்ல சக்சஸ் விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஏழரை சனி அவங்கவங்க ஜாதகப்படிதான் நன்மையாகட்டும் தீமையாகட்டும் தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஸோ ஏழரை சனி வருவதனாலேயே அடடா ஏழரை சனி வந்துருச்சு, என்ன பண்ண போதே தெரியலையே, ஏழரை ச ஏழரை வருஷம் வச்சு செய்ய போதா அப்படின்னு சொல்லி கலங்க தேவையே இல்லை. அதாவது ரொம்ப முக்கியமா யார் இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல ஏழரை சனி சரியா செயல்பட போகுதா அல்லது உங்களுக்கு மிகவும் கஷ்டங்களை தரப்போகுதா அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது தனிப்பட்ட ஜாதகப்படி சர்வ நிச்சயமாக மாறுபடும். மேசராசியில பிறந்த எல்லாருக்குமே ஏழரை சனி கெடுதல் தான் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்துருங்க. பொதுவா ஏழரை சனி அப்படி ஒரு அமைப்பே கிடையாது. சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது. அந்த ஏழரை சனி உங்களுக்கு நன்மையாக இருந்தால் தொழிலாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், ஈவன் பிரிஞ்சிருந்த குடும்பத்தை கூட இந்த ஏழரை சனி சேர்த்து வச்சிரும். நன்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு கணவன் மனைவிக்குள் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈவன் விவாகரத்தே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங்ல இருக்குது, விவாகரத்து வழக்கு போயிட்டு இருக்குது, ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு கணவர் இப்படிப்பட்ட எனக்கு ஒரு மனைவி வேண்டவே வேண்டாம்னு பிரிஞ்சிருந்தால் கூட ஏழரை சனி உங்களுக்கு நன்மையாக இருக்கக்கூடிய பட்சத்துல சர்வ நிச்சயமாக உங்களுக்கு பிரிஞ்சிருந்த அந்த உறவை சூப்பரா சேர்த்து வச்சிரும். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிருக்காங்க, குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ இருக்குது. ஸோ அந்த உறவை கூட சேர்த்து வச்சிரும். ஸோ குழந்தைகளை சேர்த்து வைக்கும், எல்லா உறவுகளையுமே, நட்பு, காதல், எல்லா உறவுகளையுமே, எந்த உறவுகளை நீங்கள் இழந்தீர்களோ அது சேர்த்து வைக்கும். இன்கேஸ் ஏழரை சனி உங்களுக்கு நெகட்டிவ் அமைப்புல இருக்குன்னு வைங்க, இதை அப்படியே ரிவர்ஸ்ல போட்டுக்கோங்க. நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா உறவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரிவினை அப்படிங்கிறது ஏற்படும். அது தற்காலிக பிரிவினையாக மாறப்போகிறதா, அல்லது நிரந்தர பிரிவினையாக உருவாக போகிறதா, அல்லது டோட்டலா அந்த உறவு கட்டாயிட்டு இன்னொரு உறவு வரப்போகிறதா, அல்லது வேற இடத்துக்கு டோட்டலா போய் மாறி போய் உட்கார போறீங்களா, பக்கத்துல பக்கத்துல இருக்க முடியாம கஷ்டப்பட போறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே நெகட்டிவ் அமைப்புக்குள்ள வரும். ஸோ பாசிட்டிவா இருக்குதுன்னா எல்லாத்துலயுமே குடும்ப வாழ்க்கை, தொழில், வேலை, வருமானம், சொத்து சேர்க்கை அப்படின்னு என்ன லிஸ்ட் இருக்கோ அத்தனையும் பிளஸ் பிளஸ் பிளஸ்ன்னு மார்க் போட்டுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு முடிவு வரைக்குமே இந்த அமைப்பு உங்களுக்கு சனியால உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் கிடைக்கும். இதுல மாற்று கருத்து இல்லை. ஓகே, அடுத்ததா குரு பெயர்ச்சியினுடைய ஒரு பலனாக, ஏன்னா குரு பெயர்ச்சி வர்றதுக்கு முன்னாடி இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையில இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மே மாசம் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறப்போகிறார். சோ மிதுன ராசி அப்படிங்கிறது மிகவும் கலகலப்பான ஒரு ராசி. ஆனா மிதுனம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன். சோ தன்னுடைய பாதகஸ்தான அதிபதியினுடைய வீட்டுக்கு போறாரு, சரிங்களா? சோ அப்ப அங்க கலகலப்பும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும். சோ அங்க கலகலப்பா இருக்கும் பொழுது தவறுதலாக அல்லது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகத்துல நீங்க ஏதாவது விஷயங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்க, பேசிட்டீங்க அப்படின்னா அதனோட இம்பாக்ட் மிகப்பெரிய லெவல்ல வந்து பாதிப்பு கொடுக்கும். ஸோ குரு பகவானுடைய ஒரு பார்வையால உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. இதுல ஏழரை சனி பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி, ஏழரை சனி நெகட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்த்து மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர ப்ரொமோஷன் கிடைக்காது, சம்பள உயர்வு இருக்காது. ஸோ உங்களுக்கு பாசிட்டிவா இருந்துச்சு ஏழரை சனினா நீங்க நினைச்சு பார்த்ததை விட உங்களுக்கு எல்லாத்துலயுமே டபுள் ப்ரொமோஷன். கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்குதா, ரொம்ப சூப்பரா கல்யாணம் நடக்கும். குழந்தை பிறப்பு தள்ளி போயிட்டு இருக்குதா, அற்புதமான குழந்தை பிறக்கும், அதுவும் சுப பிரசவமாக பிறக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பிறந்ததுனால உங்களுடைய குடும்பம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். ஆஹ் ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குழந்தையாகட்டும், ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு ஆகட்டும், குடும்பத்துல இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் குறையிறதாகட்டும், ஆஹ் புதுசா சுப நிகழ்வுகள் வீட்டை இது நடக்கிறதாகட்டும், இது எல்லாமே குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருந்தாலும் அது எப்போ அலோவ் பண்ணப்படும் உங்களுக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகப்படி, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எல்லா மேசராசிக்குமே இது வந்து பாசிட்டிவா தான் இருக்கும், நெகட்டிவா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு கிடையாது. ஜாதகப்படி கண்டிப்பாக மாறும். இதே இது வந்து ரிவர்ஸ்ல இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி ஏழரை சனி ஆஸ் யூஸ்வல் மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, ஏழரை சனி அப்படின்னாலே கெடுதல் பண்ணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த அமைப்புல இருக்கும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா முன்னாடி சொன்ன அதே அமைப்பு தான். நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிற நேரத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி வந்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்காம நீங்க நல்லா சூப்பரா ஒர்க் பண்ணீங்கப்பா, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு இது அப்படியே எல்லா விஷயத்துக்கும் அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இப்போ குழந்தை பிறப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முயற்சி அதிகமாக தேவைப்படும். கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து மிஸ் ஆயிட்டு இருக்கும். ஸோ முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ ரொம்ப பக்கத்துல மிஸ் ஆகுது அப்படின்னா ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தடையும் தாமதங்களும் பிரச்சனைகளும் அதிகமாக உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வேலைக்கும் தொழிலுக்கும் காதல் பண்றதுக்கு கூட, சரிங்களா? ஸோ எல்லா விஷயத்துக்குமே இது வந்து பொருந்தும். ரெண்டாவது, குரு பகவானுடைய ஒரு பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது பதினொன்னு இது எல்லா இடங்களுமே மிகவும் சிறப்பான இடம். ஸோ ஏழாம் இடம் சொல்லக்கூடிய திருமணம், ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய உயர் படிப்பு, வெளிநாட்டு விஷயங்கள், பதினோராம் இடம் சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தருவதற்கு இந்த குரு பகவானுடைய ஒரு சப்போர்ட் ரெடியா இருக்குது. ஆனா அதை தடுக்கிறதுக்கோ அல்லது அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கோ யாருக்கு அங்க உரிமை இருக்குது அப்படின்னா சனி பகவானுடைய ஒரு நிலையில. இதுக்கு அடுத்து ராகு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது மே மாசமே குரு பகவான் பயிற்சியான சில நாட்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பகவானுடைய பயிற்சியும் உங்களுக்கு நடக்கிறது. சோ ராகு கேது பயிற்சி மூலியமாக ராகு பகவான் கும்பராசிக்கு போவார், அது உங்களுக்கு பதினோராம் இடம். கேது பகவான் சிம்மராசிக்கு போவார், அது உங்களுக்கு அஞ்சாவது இடம். பொதுவா ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவகிரகம் என்று சொல்லப்படுகிறது. இவை பதினோராம் இடத்துல அமரும் பொழுது மிகவும் நன்மை, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உங்களை பிச்சுக்கிட்டு கொடுக்கும். இது நாள் வரைக்கும் உங்க லைஃப்ல இருந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி பில்டப் கொடுப்பாங்க. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். பிராக்டிக்கல் லைஃப்ல நடைமுறையில சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. முன்னாடி சொன்ன அதே பாயிண்ட் தான், சனி பகவான் கெடுதல் தரும் அப்படிங்கிறதுல அதுலயே வந்து பாத்தீங்கன்னா பயப்படாதீங்க, அது நன்மையும் கொடுக்கும். It's it's depends upon the உங்களுடைய சுயஜாதகம் சொன்ன மாதிரி ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்து பதினொன்னு ஆகிய இடங்கள்ல அமரும் பொழுது, ஏன்னா இதுக்கு முன்னாடி கேது பகவான் ஆறுல இருந்தாரு. ஸோ வந்து கேது பகவான் ஆறுல இருந்தாலும் இதே பாயிண்ட் தான் சொல்லியிருப்பாங்க போன வாட்டி. மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு நன்மை அள்ளி தர போகுது, இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க ஓஹோன்னு வாங்க போறீங்க. அது கேட்கறதுக்கு ஹாப்பியா இருக்குமே தவிர பிராக்டிக்கல் லைஃப்ல ஆறாம் இடத்துல இருந்தக்கூடிய கேது பகவான் உங்களுடைய கடனை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாரு, பிரச்சனைகளை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாரு, உடல்நல தொந்தரவுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாரு, குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்திருப்பாரு. ஸோ எந்த பக்கம் போனாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக வழியில இருந்தவங்க மட்டும்தான் இருந்து தப்பிச்சிருப்பாங்களே தவிர ஆன்மீக வழியில் இல்லாத எல்லாருமே இந்த காலகட்டத்துல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. ஸோ இப்போ அகைன் இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் இது வர்றாரு. ஸோ அதனால வந்து இப்பவும் ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல வர்றதுனால அங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சதய நட்சத்திரமும் இருக்குது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நட்சத்திரம் இருக்கிற வீட்டுக்கு அவர் வருகிறார். அதே மாதிரி கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நட்சத்திரமான மக நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வருகிறார். ஸோ ராகுவும் கேதுவும் ரொம்ப பலமாக, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வீட்டுக்கு போறீங்க, அங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் இருக்காரு, அல்லது உங்களுடைய வைபோட செட் ஆகக்கூடிய ஒரு நபர் இருக்கான்னு வைங்க. ஸோ அப்ப என்ன பண்ணுவீங்க, இறங்கி அடிப்பீங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நன்மை தரக்கூடிய வகையில உங்களுடைய ஜாதகம் இருந்துச்சுன்னா இந்த ராகுகேது பயிற்சி இந்த சனி பயிற்சியினுடைய கெடுதலையும் தாண்டி ஒரு நன்மையை பெரிய லெவலில் தந்தே தீரும், மாற்று கருத்து இல்லை. அதுக்கு உங்களுடைய ஜாதகத்துல ராகு புத்தியோ ராகு அந்தரமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா கேது புத்தியோ கேது அந்தரமோ நடப்புல வந்து கனெக்ட் ஆகணுங்கிறது ரொம்ப முக்கியமான point. In case as usual, அதாவது முன்னாடி சொன்ன அதே பாயிண்ட் படி இன்கேஸ் ராகு கேதுக்களுடைய பயிற்சி மூலியமாக உங்களுக்கு கெடுதல் எதுவும் வருமா சார் அப்படின்னா அதுவும் உங்களுடைய சுயஜாதக அமைப்பு படிதான். உங்களுடைய சுயஜாதக அமைப்பு படி அது கெடுதலா இருந்துச்சு அப்படின்னா குரு பகவான் தரக்கூடிய நன்மையை அது டோட்டலா ஆஃப் பண்ணிடும். சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அந்த பிரஷ் நல்லதை லேட் பண்ணி கொடுப்பாரே தவிர தடுக்க மாட்டார். ராகு கேதுடைய பயிற்சியினுடைய இது கிரக நிலைகள் உங்களுடைய ஜாதகப்படி கெடுதல் தரக்கூடிய வகையில இருக்குன்னா நன்மைகளை நீங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த காணல் நீர் அப்படின்னு சொல்லலாம், கிடைக்கிற மாதிரி இருக்கும், பக்கத்துல போனா ஒண்ணுமே அங்க இருக்காது. பட் இதே அதே ராகு கேதுக்கள் உங்களுக்கு பாசிட்டிவா இருந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறத வந்து பாத்தீங்கன்னா அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா கொடுக்கும். ஸோ இங்க நன்மையா தீமையா அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதுல மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்துல யாருடைய ஜாதகத்துல எல்லாம் சனி ராகு தொடர்பு இருக்குதோ அவங்களுக்கு ராகு கேதுக்களும் நன்மை தரக்கூடிய வகையில அமைஞ்சு சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நன்மை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருந்ததுன்னா இந்த ஐம்பது நாட்கள் உங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது அப்படியே சனி பகவானும் உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய வகையில அமைஞ்சு ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய வகையில அமைஞ்சு இதே கனெக்ஷன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்க லாஃப் உங்களுடைய லைஃப்ல ஆஹ் மறக்க முடியாத மிக மிக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாக் டேஸ் அல்லது வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்டான டேஸ் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த அந்த ஐம்பது நாட்களை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பிளஸ்ஸா இருக்க போதா மைனஸா இருக்க போறதா அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து தானே தவிர தனிப்பட்ட வகையில கிடையாது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொறுத்தளவு பொதுவான ப மேலோட்டமான பலன்னு பார்த்தோம்னா வேலை, தொழில் தொடர்பாக பயணம் நல்லா இருக்கும், வெற்றிகள் இருக்கும், நிதிநிலை ரீதியாகவும் சொந்த தொழில் ரீதியாகவும் லாபம் அதிகரிக்கும், குடும்ப உறவுகள்ல சில சவால்களை வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து சராசரியான ஒரு ஆண்டாகத்தான் இருக்க போகிறது. கலவையான பலன்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ அப்ப கலவையான பலன் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு அது வந்து ஒரு விதத்துல திருப்தியும் கொடுக்குற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உண்டாகும். வியாபாரத்துல சிறப்பான லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப அதிகமா இருக்கணும். முக்கியமா காதல் விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது வரக்கூடிய அமைப்புல சரிங்களா, உங்களுக்கு பாசிட்டிவா இருந்தாங்க அப்படின்னா மிக மிக அற்புதமான காதலை கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்கும். நெகட்டிவா இருந்துச்சுன்னா ச்சே எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா காதலை வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்திருந்தோம், இதுக்கு மேல நான் காதலிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வெறுத்து போற அளவுக்கு ஒரு காதலை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ அது பாசிட்டிவா கொடுக்க போதா நெகட்டிவா கொடுக்க போதாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகம் பொறுத்து தான். ஸோ மேசராசியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில மட்டுமே மேட்ச் பண்ணி பாருங்க. தயவு செஞ்சு எந்த இடத்துலயுமே, ஏன்னா இன்னைக்கு வந்து எக்கச்சக்கமான யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. அத்தனை யூடியூப் சேனல்லையும் மக்களை கவரக்கூடிய வகையில தலைப்புகள் தான் வருது. ஆனா அது பிராக்டிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது கடந்த சில வருடங்களா அந்த மாதிரி வீடியோக்களை பார்த்து ஏமாந்தவங்களுக்கு அந்த வழி புரியும். புதுசா பாக்குறவங்களுக்கு அடடே அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கண்ணு ஜொலிக்குமே தவிர கண்ணு கலங்கிரும். ஏன்னா வந்து பிராக்டிக்கல் லைஃப்ங்கிறது தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகம் நன்மையா இருந்துச்சுன்னா எந்த சனி பயிற்சியும் எந்த குரு பயிற்சியும் எந்த ராகுகேது பயிற்சியும் நெகட்டிவா இல்லை அப்படின்னா உங்களுடைய வெற்றியை தடுக்கவே முடியாது. வாழ்த்துக்கள்.